கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 142வது சங்கீதத்தில் தாவீதினுடைய அனுபவத்தையும் அதோடு கூட நம்முடைய வாழ்க்கையும் ஒப்பிட்டு இன்றைக்கு சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த 142வது சங்கீதத்தில் தாவீதினுடைய சூழ்நிலைமையும் தாவீது தேவனை நோக்கி செய்த விண்ணப்பமும் தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த பதில் எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதையும் இந்த சங்கீதத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். இங்கே 142வது சங்கீதம் முதலாவது வசனத்தை வாசிக்கிற போது, கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது வசனத்தில், அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிற போது இதே சங்கீதத்தினுடைய முதல் பகுதியில் தலைப்பாக நம்ம பார்க்கும்போது, கெபியில இருக்கிற போது தாவீது பாடின ஒரு சங்கீதம் என்பதாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு கெபியில இருக்கிற ஒரு சூழ்நிலைமையில தான் தாவீது இந்த சங்கீதத்தை தேவனை நோக்கி அவர் பாடுகிறார். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதினுடைய சூழ்நிலைமை மிகுந்த நெருக்கமாக இருக்கிறது. சவுலுக்கு பயந்து அவர் தப்பி ஓடுகிற ஒரு சூழ்நிலைமையில கெபியிலே போய் அவர் ஒளித்திருக்கிறார். இந்த சூழ்நிலைமையில கூட தாவீதினுடைய இருதயம் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறது. நல்ல ஒரு நிலைமையில இருக்கும்போது தாவீது தேவ சமூகத்திலே ஜெபிக்கல. இப்பொழுது அவருடைய சூழ்நிலைமைகள் எல்லாம் இந்த சாதாரண இயல்பான சூழ்நிலைமை விட்டு மாற்றம் அடைந்திருக்கிறது. சவுலுக்கு பயந்து தன்னுடைய ஜீவனை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கெபியிலே போய் பதுங்கி இருக்கிற இந்த நேரத்தில் கூட தாவீதினுடைய ஆத்துமா தேவனை வாஞ்சிக்கிறது, தேவனுடைய உதவியை விரும்புகிறது. கர்த்தருடைய சமூகத்திலிருந்து தனக்கு ஒரு விடுதலை வர வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தாவீதுக்குள்ளாக இருக்கிறது. அப்படியே தாவீது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். ஒரு வெற்றியை தன்னுடைய வாழ்க்கையிலே சுதந்திரித்துக் கொள்கிறார். இன்றைக்கு அநேக மனிதர்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை, அல்லது சில சூழ்நிலைமைகளையும் பாடுகளையும் பிரச்சனைகளையும் பார்த்து சோர்ந்து போய்விடுகிறார்கள். என்னுடைய வாழ்க்கையில மாத்திரம்தானே இவ்வளவு உபத்திரவமும் இவ்வளவு பிரச்சனையும் இருக்கிறது, ஆகவே நான் தேவ சமூகத்திலே ஜெபித்து எனக்கு என்ன கிடைத்தது என்கிற மனசோர்வு இன்றைக்கு அநேக மனிதர்களுக்குள்ளாக காணப்படுகிறது பாருங்க. ஆனால் தாவீது ஜெபிக்கிறதுல சோர்ந்து போகவே இல்லை. ஒருவேளை சாதாரணமாக சரீர ரீதியாக ஒரு மனிதன் என்று சொல்லுகிற அடிப்படையில் தாவீதுக்கு சில சோர்வுகள் இருந்தாலும் ஜெபம் என்று வருகிற போது தாவீது சோர்ந்து போகவே இல்லை. கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறதற்கு தாவீதுடைய இருதயம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருந்தது. அது ஒரு கெபியாக இருந்தாலும் சரி, நெருக்கமான சூழ்நிலைமையாக இருந்தாலும் சரி, சத்துருக்கள் தாவீதை பின்தொடர்ந்து வர தாவீது தன்னுடைய ஜீவனை கையிலே பிடித்து கொண்டு ஓடுகிற ஒரு சூழ்நிலைமையாக இருந்தாலும் கூட ஜெபத்திற்கு தாவீது முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இதுதான் தாவீதினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய ரகசியமாக இருக்கிறது. தாவீது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெப வீரராக காணப்படுகிறார். எந்த இடத்திலெல்லாம் இந்த தாவீது புறப்பட்டு போகிறாரோ அந்த இடத்துலெல்லாம் தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை தாவீதினுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியும். இங்கே தாவீது வைக்கப்பட்டிருக்கிற இடத்தை நீங்க பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு குகையில, ஒரு கெபியில தான் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த இடத்திலும் தேவனை நோக்கி அவர் ஜெபிக்கிறார். அப்படின்னா தாவீதுக்கு ஒன்று தெரியும், இந்த உலகத்துல எத்தனை உபத்திரவங்கள், பாடுகள், நெருக்கங்கள் என்னுடைய வாழ்க்கையில வந்தாலும் இந்த ஜெபம் இல்லாவிட்டால் நான் அவைகளை மேற்கொள்ள முடியாது, ஜெபம் இல்லாவிட்டால் அந்த கடினமான சூழ்நிலைமை என்னால் கடந்து போக முடியாது என்பதை தாவீது நன்றாக அறிந்துதான் தேவனோடு கூட பேசுகிறார். ஜெபம் என்பது தேவனோடு கூட பேசுகிற ஒரு உன்னதமான அனுபவம். அந்த அனுபவத்தை எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம செய்ய முடியும். எப்படிப்பட்ட நெருக்கம் இருந்தாலும், எப்படிப்பட்ட சோர்வுகள் இருந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டத்தின் நடுவில் நம்ம வைக்கப்பட்டிருந்தாலும், நமக்கு வாஞ்சை இருந்தா, நமக்கு பாரம் இருந்தா, தேவ சமூகத்துல தான் என்னுடைய பிரச்சனைக்குரிய ஒரு தீர்வு இருக்கிறது என்பதை நம்ம அறிந்திருந்தா கட்டாயம் எந்த சூழ்நிலையிலும் நம்மளால ஜெபிக்க முடியும். இங்கே தாவீது 4 விதத்தில் அவர் ஜெபிக்கிறார் பாருங்க. சத்தமிட்டு தேவனை நோக்கி கூப்பிடுகிறார், சத்தமிட்டு தேவ சமூகத்திலே கெஞ்சுகிறார், தன்னுடைய இருதயத்தை தேவ சமூகத்திலே உடைத்து ஊற்றுகிறார், தேவ சமூகத்தில் தன்னுடைய நெருக்கத்தை அறிக்கையிடுகிறார். பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு அனுபவமாக இந்த தாவீதினுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. தேவனை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிற ஒரு அனுபவத்தை தாவீதினிடத்துல பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக மனிதர்கள் தேவ சமூகத்துல வருகிற போது கூட சத்தத்தை உயர்த்தி தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறதோ, சத்தத்தை உயர்த்தி தேவனை துதிக்கிறதையோ அநேக மனிதர்கள் இன்றைக்கு விரும்புகிறதே இல்லை. சத்தத்தை உயர்த்தி தான் நம்ம ஜெபிக்கணுமா, சத்தத்தை உயர்த்தி தான் நம்ம துதிக்கணுமா அப்படின்னு அநேக மனிதர்கள் தங்களுக்குள்ளாக கேள்வி கேட்டுக்கொண்டு சத்தமிட்டு துதிக்கிறவர்களையும் சத்தமிட்டு ஜெபிக்கிறவர்களையும் குற்றப்படுத்தி கொண்டு இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்க வேண்டும். நம்முடைய வாய்களை திறந்து நாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற போதுதான் தேவன் விரும்புகிற ஒரு விடுதலையை நம்முடைய வாழ்க்கையில் அவர் தர முடியும். நம்முடைய ஆத்துமா விடுதலையை விரும்புகிறது. நம்முடைய சரீரத்திலே சுகம் தேவைப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கங்கள் நம்மை விட்டு அகன்று போக வேண்டும். நாம் எதிர்பார்க்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும். அதற்காக தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய சத்தத்தை தேவ சமூகத்தில் உயர்த்தணும். தாவீது தன்னுடைய சத்தத்தை உயர்த்தி தேவனை நோக்கி கெஞ்சுகிறார். அந்த சத்தம் தேவ சமூகத்தில் போய் எட்டுகிறது. தாவீது விரும்புகிற விடுதலையை ஆண்டவர் கொடுக்கிறார் பாருங்க. ஏன் ஒரு மனிதன் தேவ சமூகத்தில் சத்தமிட்டு அவரை நோக்கி கூப்பிடணும்? ஒரு மனிதன் சத்தமிட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறதுனால ரெண்டு காரியம் நடக்கிறது. ஒன்று, அந்த மனிதனுக்குள்ளாக ஒரு மனம் வருகிறது. நம்முடைய சத்தத்தை உயர்த்தி தேவனை நோக்கி கூப்பிடுகிற போது நம்முடைய சிந்தனைகள் ஒரு மனமாகிறது, நமக்குள்ள ஒரு மனம் வருகிறது. இரண்டாவது, சத்தமிட்டு நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிற போது நம்முடைய இருதயம் திறக்கிறது.
நம்முடைய உள்ளத்திலிருந்து ஒரு விண்ணப்பத்தை பண்ண முடியும். நம்முடைய உள்ளான மனுஷனிலிருந்து, நம்முடைய இருதயத்திலிருந்து ஒரு உண்மையான விண்ணப்பத்தை நம்ம ஆண்டவரை பார்த்து செய்யணும்னா, நம்முடைய சத்தத்தை உயர்த்துகிற போது, நம்முடைய சத்தத்தை உயர்த்தி தேவனை நோக்கி கெஞ்சுகிற போது தான் உண்மையான ஒரு விண்ணப்பத்தை நம்ம செய்ய முடியும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய சத்தத்தை உயர்த்தி தேவனை துதிப்பதற்கு வெட்கப்படக்கூடாது. ஒருவேளை ஆண்டவர் அருமையான ஆலயத்தை உங்களுக்கு தந்திருக்கலாம். பரிசுத்தவான்களோடு தேவ பிள்ளைகளோடு கூட இணைந்து தேவனை துதிக்கிற நல்ல தருணங்களை, வாய்ப்பை ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கலாம். அந்த நேரத்தை கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தும். அந்த நேரத்தில் தேவனை அறியாதவர்களைப் போல, அஞ்ஞானிகளைப் போல மௌனமாக இருக்கக்கூடாது. நம்முடைய சத்தத்தை உயர்த்தி தான் தேவனை துதிக்கணும். பாருங்க, தேவ பிள்ளைகளுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை தேவ பிள்ளைகள் சுதந்திரிக்கணும்னா நம்முடைய சத்தத்தை உயர்த்தி நாம் தேவ சமூகத்தில் அவரை மகிமைப்படுத்தும் போதுதான் நாம் விரும்புகிற விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். பவுல், சீலா ஊழியத்தின் நிமித்தமாக சரீரத்தில் மிகவும் காயப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை அடித்து அவர்களுடைய வஸ்திரத்தை கிழித்து தான் சிறைச்சாலையில் கொண்டு போய் போட்டிருக்கிறாங்க. அந்த நடுராத்திரியிலும் கூட ஜெபம் பண்ணி தேவனை சத்தமாய் பாடி மகிமைப்படுத்தினாங்க. அவர்களுக்கும் விடுதலை உண்டாயிற்று. அதை கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை பேருக்கும் விடுதலை உண்டாயிற்று. அப்படியானால் தேவ பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் அவருடைய வாயில தான் இருக்குது. அவங்க துதியில தான் தேவ பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் இருக்குது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறதற்கு வெட்கப்படவே கூடாது. ஒருவேளை உங்களுடைய பிரச்சனையை நீங்க பார்த்தீங்கன்னா, உங்க சூழ்நிலைமையை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க தேவனை நோக்கி ஜெபம் பண்ண முடியாது. ஏனென்றால் எப்பொழுதும் இந்த சூழ்நிலைமைகள் நமக்கு சாதகமாக இருக்காது. ஒரு நாள் சந்தோஷமா இருக்கும், இன்னொரு நாள் துக்கம் இருக்கும். ஒரு நாள் சரீரத்துல நல்ல பலன் இருக்கும், இன்னொரு நாள் சரீரத்துல சோர்வு இருக்கும். ஆகவே இந்த பலவீனங்களையும் சோர்வுகளையும் சூழ்நிலைமைகளையும் நீங்க பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஜெபிக்க முடியாது. நான் ஜெபிக்கணும், ஜெபிக்க வேண்டியது என்மேல் விழுந்த கடமை. நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாதான் ஆண்டவர் எனக்கு அற்புதத்தை செய்வார் அப்படிங்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தான் தெய்வ பிள்ளைகள் அனுதினமும் தெய்வ சமூகத்தில் ஜெபிக்கணும். நீங்கள் அப்படி செய்யும் போது தான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க. ஒரு தாவீது தன்னுடைய சூழ்நிலைமையை பார்க்கல, கர்த்தரை நோக்கி கெஞ்சுகிறார். நான் இப்படி நினைக்கிறேன், இந்த கெபிக்குள்ள தாவீது இருக்கும்போது தாவீதோடு கூட இருக்கிற மற்ற மனிதர்களெல்லாம் கெபியை சுற்றிலும் வெளியே இருந்திருப்பாங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில, நெருக்கமான சூழ்நிலையில தாவீது வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நேரத்துல கூட ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான் பார் அப்படின்னு மற்றவர்கள் தன்னை பரியாசம் பண்ணுவார்களா, கேலி பண்ணுவார்களா, அதெல்லாம் தாவீது நினைக்கவே இல்லை, அதை பற்றி கவலைப்படவும் இல்லை. சத்தமிட்டு தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். பாருங்கள், தேவனுடைய பிள்ளைகளை தன்னுடைய இருதயத்தை தேவ சமூகத்திலே உடைத்து ஊற்றுகிறார். பாருங்க, இந்த தாவீதினுடைய வாழ்க்கையில தான் ஆண்டவர் ஜெயத்தை கொண்டு வந்தார். இன்றைக்கு எத்தனையோ குடும்பத்தில் சத்துரு போராடி கொண்டிருக்கிறான், எத்தனையோ மனிதர்களுடைய வாழ்க்கையில சத்துரு போராடி கொண்டிருக்கிறான். அந்த வீட்டுக்குள்ளாக இன்றைக்கு என்ன சத்தம் கேட்கிறது? சினிமா சத்தம் அந்த வீட்டிலே மிகவும் அதிகமாக அல்லது ஏதாகிலும் ஒருவரை ஒருவர் பரியாசம் பண்ணி பேசி சிரித்து சந்தோஷப்பட்டு அக்களிக்கிற அப்படிப்பட்ட சத்தம் இன்றைக்கு வீடுகளிலே அதிகமாக கேட்கிறது. ஆனால் துதியின் சத்தம் அதிகமாக கேட்கிறதா? பாடலின் சத்தம் அதிகமாய் கேட்கிறதா? ஜெபத்தின் சத்தம் அதிகமாய் கேட்கிறதா? பாருங்க, தேவனை நோக்கி சத்தமிட்டு தாவீது கூப்பிடுகிறாரே.
இந்த தாவீதினுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். இன்றைக்கு நம்முடைய வீடுகளிலே எப்படிப்பட்ட சத்தம் கேட்கிறது? சங்கீதங்களின் புஸ்தகம் 118வது சங்கீதம் 17வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீதிமான்களின் கூடாரத்தில் இரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் அங்கே பராக்கிரமம் செய்யும். நீதிமான்களுடைய வீட்டில் துதிக்கிற சத்தம் கேட்கும். நீதிமான்களுடைய வீட்டில் கர்த்தரை ஆராதிக்கிற சத்தம் கேட்கும். நீதிமான்களுடைய வீட்டில் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற சத்தம் கேட்கும். இந்த தேவனை துதிக்கிற, கர்த்தரை பாடுகிற, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிற சத்தம் எந்த வீடுகளில கேட்கிறதோ அந்த வீடுகளில சத்துரு தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த முடியாது. அப்படிப்பட்ட வீடுகளில எந்த பொல்லாத மனிதர்களுடைய சதி ஆலோசனைகளோ போராட்டங்களோ பிரச்சனைகளோ அப்படிப்பட்ட கூடாரங்களுக்குள்ள வராதபடி ஆண்டவர் இந்த நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தை ஆசீர்வதிக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை அறிந்தவர்களாக இருந்தால், கர்த்தரை நம்புகிறவர்களாக இருந்தால் உங்க வீட்டில் துதியின் சத்தத்தை கேட்க பண்ணுங்க. தாவீது ஒரு கெபியில இருக்கிறார். இந்த நீதிமான் இருக்கிற இந்த கெபிக்குள்ள இருந்து ஒரு துதியின் சத்தம் கேட்கிறது. இந்த கெபிக்குள்ள இருந்து ஒரு ஜெபத்தின் சத்தம் கேட்கிறது. இன்றைக்கு நீங்கள் நீதிமான்கள் என்று உங்களை நீங்கள் நம்புகிறீர்கள். உண்மையாகவே நீங்கள் நீதிமான்களாக கூட இருக்கலாம். இன்றைக்கு உங்கள் வீடுகளிலிருந்து துதியின் சத்தம் கேட்கிறதா? ஜெபத்தின் சத்தம் கேட்கிறதா? சற்று யோசித்து பாருங்க. ஒருவேளை உங்க வீடுகளிலிருந்து துதியின் சத்தம் கேட்டால் நீங்கள் பாக்கியவான்கள். நிச்சயமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு மிகவும் வேதனையான ஒரு காரியம் என்னவென்றால், அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்தவருடைய வீடுகளிலும் ஜெபமே இல்லை. ஆண்டவரை தான் தேடுகிறாங்க, கர்த்தரை தான் ஆராதிக்கிறாங்க, கிறிஸ்தவ பெயரை தான் வைத்திருக்கிறாங்க. இந்த ஜெபிக்கிற அனுபவம் அநேகருடைய வாழ்க்கையில இல்லை. இந்த ஜெபிக்கிற அனுபவம் இல்லாததுனால தான் கிறிஸ்தவ குடும்பங்களிலே சத்துரு போராடி கொண்டிருக்கிறார். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை, குடும்பத்தில் ஒரு ஐக்கியம் இல்லை, அவங்க விரும்புகிற ஆசீர்வாதம் கிடைக்கல, படித்திருக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் இல்லை. பல விதத்திலும் இன்றைக்கு கிறிஸ்தவ குடும்பங்கள் நெருக்கப்படுகிறது, உபத்திரவப்படுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஜெபம் தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும். நெருக்கம் இருக்கிறது உண்மைதான், துன்பம் இருக்கிறது உண்மைதான், பாடுகள் இருக்கிறது உண்மைதான். ஆனால் ஜெபித்தால் தானே அதிலிருந்து ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். அம்மா ஜெபித்தால் போதும், அப்பா ஜெபித்தால் போதும், யாரோ ஒரு நபர் வீட்டில் ஜெபித்தா போதும் அப்படின்னு மற்றவங்க ஜெபிக்காம இருக்கிறதுனால தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் நிமித்தம் தடைபடுகிறது. ஒரு யோனா தான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலை. கப்பல்ல பயணம் செய்த அத்தனை பேருக்கும் உபத்திரவம் வந்தது. கப்பல்ல பயணம் செய்த அத்தனை பேரும் சிரமப்பட்டார்களே, பாடுகளையும் வேதனையும் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டியிருந்தது. இதே போலதான் எந்த ஒரு மனிதன் நம்முடைய வீட்டிலே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லையோ அந்த மனிதன் மூலமாகத்தான் உபத்திரவம் வருகிறது. அந்த மனிதர்கள் மூலமாகத்தான் பல பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் மற்ற அத்தனை பேரும் கூட அனுபவிக்கிறான். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய துதியின் சத்தத்தையும் பாடலின் சத்தத்தையும் நம்முடைய வீடுகளிலே தொனிக்க பண்ணுவோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஒரு தாவீது கெபிலே வைக்கப்பட்டிருக்கிறார். சூழ்நிலைமையை பார்க்கல, நெருக்கத்தை பார்க்கல. தன்னை சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் தன்னை குறித்து என்ன நினைப்பார்கள், பரியாசம் பண்ணுவார்களா, கேலி செய்வார்களா, நமக்கு விரோதமா பேசுவாங்களா, நம்மை குற்றப்படுத்துவாங்களா, எதையுமே தாவீது பார்க்கல.
ஒரு சின்ன ஒரு கெபி கிடைத்திருக்கிறது, சின்ன ஒரு இடம் கிடைத்திருக்கிறது, இந்த இடத்திலிருந்து நான் கர்த்தரை துதிக்கணும் அப்படின்னு அவர் விரும்பினார் பாருங்க. துதிக்க ஆரம்பித்தார் பாருங்க. இந்த தாவீதினுடைய வாழ்க்கையை தான் சிங்காசனம் வரையிலும் ஆண்டவர் உயர்த்தினார். மிகப்பெரிய ஒரு சிங்காசனத்தின் ஆசீர்வாதத்தை இந்த தாவீதுக்கு ஆண்டவர் தந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஜெபம் ரொம்ப முக்கியம். நம்முடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்க வேண்டும். நம்முடைய இருதயத்தை தேவ சமூகத்தில் உடைத்து ஊற்ற வேண்டும். நம்முடைய விண்ணப்பங்களை, நம்முடைய நெருக்கத்தை தேவ சமூகத்தில் அறிக்கை செய்யணும். அவர் நமக்கு ஒரு விசாலத்தை தருவார். வேதத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. 142வது சங்கீதம் 3வது வசனத்தை வாசிக்கிற போது, என் ஆவி என்னில் தியங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர், நான் நடக்கிற வழியில் மறைவாக எனக்கு கண்ணி வைத்தார்கள் என்று தாவீது சொல்லுகிறார் பாருங்க. இரண்டாவது தாவீதினுடைய அனுபவத்தில் நம்ம என்ன பார்க்கிறோம்? தாவீதினுடைய ஆவி தியங்குகிறது. தாவீதினுடைய ஆவி சில நேரத்தில் கலங்குகிறது, சோர்ந்து போகிறது. ஆனால் அதற்குரிய ரகசியத்தை தாவீது சொல்லுகிறார், எனக்கு மறைவாக கண்ணி வைத்திருக்கிறார்கள், எனக்கு மறைவாக சில போராட்டங்கள் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த உபத்திரவத்தையும் பிரச்சனையும் நினைக்கும் போது என்னுடைய ஆவி எனக்குள் கலங்குகிறது என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தேவ மனிதனுடைய அனுபவத்தை பாருங்க. இவருக்கு ஒரு போராட்டம் வருகிறதற்கு முன்பாக, இவருக்கு ஒரு பிரச்சனை வருகிறதற்கு முன்பாக ஆண்டவர் அதை இவருடைய ஆவியிலே மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறார். இந்த தாவீதினுடைய ஆவி கலங்கும் போது, தாவீதினுடைய ஆவி தியங்கும் போது ஒன்றை புரிந்து கொள்கிறார். எனக்கு மறைவாக ஏதோ ஒரு விதத்தில் மனிதர்கள், சத்துரு எனக்கு விரோதமாய் செயல்படுகிறான் என்பதை தாவீது உணர்ந்து அதற்காக ஜெபிக்கிறார் பாருங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அப்படித்தான். ஆண்டவர் அநேக நேரங்களில் நம்முடைய ஆவியிலே பேசுகிறது உண்டு. நம்மை ரட்சித்த நம்முடைய தேவனாகிய இயேசு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆவியில நம்மோடு கூட சில காரியங்களை பேசுகிறது உண்டு. சில ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்தி தருகிறது உண்டு. நம்முடைய ஆவியிலே கலக்கம் வரும்போது, நம்முடைய ஆவி தியங்கும் போது, நமக்குள்ளாகவே நாம் சோர்ந்து போகும்போது, நமக்கு விரோதமாக இருக்கிற நெருக்கம் என்ன, நமக்கு விரோதமாக இருக்கிற போராட்டம் என்ன என்பதை தேவனுடைய பிள்ளைகளாகி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் அதை வெளிப்படுத்தி தருகிறார். அதற்காக ஒரு தேவனுடைய பிள்ளைங்க ஜெபிக்கும். எந்த காரியத்திற்காக ஜெபிக்கும்படி ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறாரோ, எந்த ராத்திரி நேரத்தில் நம்மை அவர் தட்டி எழுப்புகிறாரோ, உடனே அந்த நேரத்தில் எழுந்து குறிப்பிட்ட அந்த காரியத்திற்காக ஜெபித்து விட வேண்டும். அப்பொழுதுதான் பிரச்சனைகளும் உபத்திரவங்களும் வராதபடி நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். வேதத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இயேசு சீஷர்களுக்கு கொடுத்த ஆலோசனை. ஒருவேளை சோதனை வந்த பிறகு ஜெபிப்பது அல்ல, சோதனை வருகிறதற்கு முன்பதாகவே ஜெபத்தில் தேவனுடைய பிள்ளைகளாகி நாம் விழித்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்ப இயேசு நமக்கு தந்திருக்கிற மிக முக்கியமான ஒரு ஆலோசனை அதுதான். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் விழித்திருந்து தேவ சமூகத்திலே ஜாக்கிரதையாய் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில வர இருக்கிற எத்தனையோ சோதனைகளை தவிர்க்க முடியும். எத்தனையோ பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நம்முடைய வாழ்க்கையில வராதபடிக்கு நாம் அதை தடுக்க முடியும். ஆகவே ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். விழித்திருந்து நாம் ஜெபிக்கும் போதுதான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். என் ஆவி என்னில் தியங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர். என்ன அருமையா தாவீது தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகிறார் பாருங்க. தாவீதுக்குள்ள கலக்கம் வருகிறது, தாவீது நெருக்கப்படுகிறார், ஒரு கடினமான பாதையின் வழியாக அவர் கடந்து போகிறார். தாவீதுடைய இருதயம் அவருக்குள்ளாக சோர்ந்து போகிறது, தாவீதினுடைய ஆவி கலங்குகிறது. இந்த சூழ்நிலையிலே தாவீது சொல்கிறார், நான் நடக்கிற இந்த பாதையை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. தேவனை குறித்த எப்படிப்பட்ட ஒரு அறிவு தாவீதுக்குள்ள இருக்குது பாருங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கலக்கம் இருக்கிறது, வேதனை இருக்கிறது, அதை என் தேவனாகிய கர்த்தர் அறிந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தெளிவு இன்றைக்கு எத்தனை பேருக்குள்ள இருக்கிறது? தேவ பிள்ளைகளை கட்டாயம் அந்த தெளிவு நமக்கு வேணும். நான் மட்டும் உபத்திரப்படுகிறேன், எனக்கு தேவன் இப்படிப்பட்ட பாதையை அனுபவித்திருக்கிறார், நெருக்கத்தை அனுபவித்திருக்கிறார், என் இருதயம் எனக்குள்ள சோர்ந்து போகிறது அப்படின்னு ஒரு தெய்வ பிள்ளைங்க நினைக்கக்கூடாது. நெருக்கம் இருந்தாலும் கடினமான சூழ்நிலைகளின் வழியாக நடந்தாலும் என் பாதையை என் நேசர் அறிந்திருக்கிறார், என்னுடைய தேவன் நான் நடக்கிற இந்த பாதையை அறிந்திருக்கிறார், எனக்கு இருக்கிற பிரச்சனைகளை அறிந்திருக்கிறார், என்னுடைய போராட்டத்தை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே என் தேவன் என்னுடைய பிரச்சனையை அறிந்தவராக இருக்கிறதுனால இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி என்னை விடுதலையாக்க வேண்டும் என்பதும் என் தேவனுக்கு தெரியும். இந்த நெருக்கத்திலிருந்து எப்படி என்னை வெளியே கொண்டு வர வேண்டும் அதுவும் என் தேவனாகிய கர்த்தருக்கு தெரியும். ஆகவே நான் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கணும், என்னை தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஒரு தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் ஆயத்தப்படுகிற போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த தாவீதினுடைய ஆவி தியங்குகிறது. ஆனால் தாவீது சொல்லுகிறான், எனக்குள் கலக்கம் வரும்போது, எனக்குள் போராட்டம் வரும்போது, எனக்குள் பிரச்சனைகள் வரும்போது தேவனே என் பாதையை நீர் அறிந்திருக்கிறீர். ஏன் அநேக நேரங்களில் நம்ம சோர்ந்து போகிறோம்? என்னுடைய பிரச்சனைகள், என்னுடைய போராட்டங்கள், என்னுடைய பாடுகள் மனிதர்களுக்கும் தெரிகிறதில்லை, தேவனுக்கும் தெரிகிறதில்லை. ஒருவேளை என்னுடைய பிரச்சனைகளை கர்த்தர் அறிந்திருந்தால் ஏன் இன்னும் எனக்கு விடுதலை வரவில்லை என்கிற கேள்விகள் நமக்குள்ள இருக்கிறதுனால தான் நம்ம சோர்ந்து போகிறோம். தேவ பிள்ளைகளை, உண்மையாகவே நமக்கு விடுதலை தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனாலும் அந்த விடுதலையை பெற்றுக்கொள்கிற அளவுக்கு ஜெபத்தில் இன்றைக்கு நம்ம பிரயாசப்படுகிறோமா? அந்த சரீர சுகத்தையும் அற்புதத்தையும் நாம் பெற்றுக்கொள்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு நேராக இன்றைக்கு நாம் திருப்பி நடத்துகிறோமா? யோசித்து பாருங்க. இந்த பகுதிகள் தான் நாம் யோசிக்க வேண்டிய பகுதிகள். நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு நேராக மாறணும். தேவன் விரும்புகிற அளவுக்கு நாம் தேவ சமூகத்திலே ஜெபிக்கணும். கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் மாற்றுவார். தாவீதினுடைய ஆவி தியங்குகிறது, உபத்திரவத்தின் நடுவில் போராட்டத்தின் நடுவில் இருக்கிறார். ஆனால் தாவீதுக்குள் ஒரு நம்பிக்கை இருக்கிறது, என் தேவன் இதை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார், என் பாதைகளையும் தேவனாய் கர்த்தர் அறிந்திருக்கிறார், எனக்கு மறைவாக இருக்கிற கண்ணிகளையும் அவர் அறிந்திருக்கிறார், நிச்சயமா எனக்கு ஒரு விடுதலை வரும். அதுதான் தாவீதினுடைய நம்பிக்கை. அப்படியே தாவீதுக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். இன்றைக்கு நீங்களும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, நீங்கள் நடந்து போகிற இந்த கடினமான பாதைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு மறைவாக காணப்படுகிற போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் சில மனுஷ சூழ்ச்சிகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அந்த சத்துருவினுடைய போராட்டத்தை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க, மனிதருடைய போராட்டத்தை குறித்து கவலைப்படாதீங்க. உங்களை நன்றாக ஆராய்ந்து அறிந்திருக்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவருக்கு முன்பாக நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்களுடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நீங்கள் ஊற்றுங்கள், அவர் உங்களுக்கு தேவையான அற்புதத்தை செய்வார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மூன்றாவதாக நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். நான்காவது வசனம் இப்படி சொல்கிறது பாருங்க, வலது புறமாய் என்னை கண்ணோக்கி பாரும், என்னை அறிவார் ஒருவரும் இல்லை.
எனக்கு அடைக்கலம் இல்லாமல் போயிற்று, என் ஆத்துமாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை. இதுதான் தாவீதினுடைய அங்கலாய்ப்பு, இதுதான் தாவீதினுடைய அனுபவம். ஆனால் இந்த தாவீது எப்படிப்பட்டவர்? இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக மாறுகிறதற்கு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ஒரு வனாந்தரத்தில் இருக்கிற ஒரு இளைஞன். இந்த இளைஞனாகிய தாவீதை சாமுவேல் ஆள் அனுப்பி அழைத்து கொண்டு வரும்படி சொல்லுகிறார். சகோதரர்கள் நடுவில் வந்து நிற்கிற இந்த தாவீதினுடைய தலையின் மேல ராஜ அபிஷேக தைலம் ஊற்றப்படுகிறது. அந்த நேரம் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதோடு கூட இருக்கிறார். தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன், தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மனிதன், இஸ்ரவேலின் மேல் ஒரு ராஜாவாக மாற வேண்டிய ஒரு தகுதியுள்ள ஒரு மனிதன். ஆனால் இந்த மனிதனுடைய நிலைமையை பாருங்க. அவரை விசாரிக்கிறதற்கு ஒருவருமே இல்லை, அவருக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கு ஒருவருமே இல்லை, அவருடைய சூழ்நிலைமை அறிகிறதற்கு ஒருவருமே இல்லை. அப்போ ஒரு தேவ பிள்ளைகள் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறாங்க பாருங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க தான், ஆனால் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு உபத்திரவங்கள் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க தான். ஆனால் இந்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் எவ்வளவு விசேஷமானவர்கள், நாம் இவர்களுக்கு எவ்வளவு ஆறுதல் செய்ய வேண்டும், எவ்வளவு இவர்களோடு கூட அன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு மற்ற மனிதர்கள் நினைக்கிறது இல்லை. அபிஷேகம் பண்ணப்பட்டவனை தான் காயப்படுத்துறாங்க, ரட்சிக்கப்பட்டவங்களை தான் காயப்படுத்துறாங்க, பொறுமையா இருக்கிற மனிதனை தான் காயப்படுத்துறாங்க. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதனுக்கு விரோதமாக என் கையை நீட்டக்கூடாது என்று சவுலுக்கு பயந்து ஓடுகிறாரே, இந்த தாவீதுக்கு தான் நெருக்கம் வருகிறது. இதுதான் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைங்க தான் இன்னைக்கு நெருக்கப்படுறாங்க. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, விசேஷமான தேவனுடைய பிள்ளைகள். இந்த உலகம் அவர்களுக்கு பாத்திரமாக இருக்கிறதில்லை, உறவுகள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதில்லை, குடும்பங்கள் அவர்களை நேசிக்கிறதில்லை, குடும்பங்கள் அவர்களுடைய தியாகங்களை கனம் பண்ணுகிறதில்லை. இப்படிப்பட்ட நிலைமையில தான் இன்னைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட எத்தனையோ மக்கள் துக்கத்தோடு கூட இருக்கிறாங்க. கவலைப்படக்கூடாது. ஒரு தாவீதினுடைய வாழ்க்கையும் அதுதான். அபிஷேகம் பண்ணப்பட்டது உண்மைதான், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டது உண்மைதான். ஆனால் வனாந்தரம் தான் தாவீதினுடைய வாழ்க்கையாக இருந்தது. கெபியிலே போய் தங்குகிற அனுபவம் தான் தாவீதுக்கு கிடைத்தது. ஆனால் இறுதியில தாவீதை தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்க மேல வைத்திருக்கிற அந்த அபிஷேகம் உங்களை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது. தேவன் உங்க மேல வைத்திருக்கிற அந்த திட்டங்கள் ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்தாது. ஆனால் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒரு விசாரிப்பற்ற ஒரு சீயோனை போல கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தாலும், அடைக்கலம் இல்லாத நிலைமையில இருந்தாலும் நீங்க சோர்ந்து போகக்கூடாது. ஒரு தாவீது சோர்ந்து போகலை. அடுத்த வசனத்துல தாவீது சொல்கிறார், தேவரீர் எனக்கு அடைக்கலமாயிருக்கு. ஒருவேளை மனிதர்கள் தாவீதுக்கு அடைக்கலம் கொடுக்கல, எந்த தேவன் தாவீதை அபிஷேகம் பண்ணினாரோ அந்த தேவன் தாவீதுக்கு அடைக்கலம் கொடுக்கிறார். மனிதர்கள் ஒருவேளை தாவீதை விசாரிக்கல, தேவன் தாவீதை விசாரிக்கிறார். தேவன் தாவீதுடைய வாழ்க்கையில தேவையான நன்மைகளை எல்லாம் கொடுக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, எவ்வளவு நம்மை நேசிக்கிற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். பாருங்க, தாவீதை விசாரிக்கிறதற்கோ, தாவீதுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கோ, தாவீதினுடைய நிலைமையை குறித்து கேட்கிறதற்கோ ஒருவருமே விரும்பல.
இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் அதே போல தான். நமக்கு சில பிரச்சனைகள் இருக்கும், சில நெருக்கம் இருக்கும். அதை விசாரிக்கிறதுக்கு கூட மனிதர்கள் விரும்ப மாட்டாங்க. ஏனென்றால் ஒருவேளை அவர்கள் நம்மிடத்தில் விசாரித்து நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய போராட்டங்களையும் அவர்களிடத்தில் சொன்னால் அவர்கள் நமக்கு உதவி செய்ய வேண்டிய நிலைமை வந்துவிடுமோ என்பதற்காகவே மனிதர்கள் நம்முடைய பிரச்சனைகளை குறித்து அறிகிறதே இல்லை, அறிய விரும்புகிறது இல்லை. ஆனால் தேவன் அப்படி இல்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், உங்களுக்கு என்ன நெருக்கம் இருந்தாலும் உங்கள் அருகில் இருந்து அதை கேட்டு விசாரித்து அதற்கு ஏற்ற ஆறுதல் செய்கிறதற்கு அவர் ஆசை உள்ள தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்க. தேவ சமூகத்துக்கு நேராக நீங்கள் திரும்புங்க. உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். மனிதனை நம்புகிறதை குறித்து வேதம் தெளிவாய் சொல்கிறது. நாசிலே சுவாசமுள்ள மனிதனை நம்புகிறதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புகிறதை விட, அதிகாரிகளை நம்புகிறதை விட கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவனுடைய ஆவி பிரியும், அந்த நாளில் அவன் தன் மண்ணுக்கு திரும்பும். அழிந்து போகிற சாதாரண மனிதர்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறோம். அழிந்து போகிற சாதாரண மனிதர்கள் செய்த துரோகங்களை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அழிந்து போகிற சாதாரண மனிதர்கள் பேசின வார்த்தைகள், அவர்களுடைய கிரியைகள், அவருடைய செய்கைகள், இவைகளை நினைத்து நாம் சோர்ந்து போகிறோம். அதை நினைத்து நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அழியாமை உள்ள ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அற்புதங்களை செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த கெபியிலே இருக்கிற தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார். தாவீது சொல்லுகிறார், என் வலது பக்கமாய் கண்ணோக்கி பாரும், என்னை அறிகிறதற்கு ஒருவரும் இல்லை ஆண்டவரே, எனக்கு அடைக்கலும் இல்லை, என்னை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை. இந்த நிலைமையில தான் தாவீது இருக்கிறார். ஆனால் தாவீது பாருங்க, அப்படியே புலம்பிக் கொண்டிருக்கல. அடுத்த வார்த்தையில சொல்லுகிறார், தேவன் எனக்கு அடைக்கலமாக இருக்கிறார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்மளும் அப்படிதான் இருக்கணும். உபத்திரவத்தை நினைச்சு புலம்பிட்டே இருக்கக்கூடாது. பாடுகளை நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. பிரச்சனை நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. ஆனால் தாவீது அப்படியே நிற்கல பாருங்க. அடுத்த கட்டத்துக்குள்ள தாவீது சொல்கிறார், என்னை விசாரிக்கிறதுக்கு ஒரு தேவன் இருக்கிறார், எனக்கு அடைக்கலம் தருகிறதுக்கு ஒரு தேவன் இருக்கிறார், இந்த ஜீவனுள்ளோருடைய தேசத்தில் அவரே என் பங்கு என்று சொல்லுகிறார். பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு தேவன். இன்றைக்கு ஒருவேளை நம்முடைய குடும்பத்தார் அல்லது நம்முடைய உடன் பிறந்தவர்கள் பல தருணங்களில் நம்மை ஏமாற்றி, நம்மை வஞ்சித்து, நம்முடைய ஆசீர்வாதத்தை, நம்முடைய நன்மைகளையும் கூட அவங்க எடுத்துக்கொண்டவங்களா இருக்கலாம். நீங்கள் கவலைப்படாதீங்க. என்னுடைய ஆசீர்வாதம் கர்த்தரிடத்தில் இருக்கிறது என்று நம்புங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்கல. சகோதரர்கள் வஞ்சித்து விட்டார்கள். பெற்றோர் அதை கொடுக்க மறுக்கிறார்கள். இந்த பூமியில பரதேசியை போல, கைவிடப்பட்டவர்களைப் போல எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை அப்படி இருந்தால் நீங்கள் பயப்படாதீங்க. தாவீது சொல்லுகிறார், ஜீவனுள்ளோருடைய தேசத்துல என்னுடைய பங்கு கர்த்தர் தான். அப்போ எனக்கு என்ன பங்கு தர வேண்டும், எனக்கு என்ன ஆசீர்வாதம் தர வேண்டும் என்பது கர்த்தரிடத்தில் இருக்கிறது, மனிதனிடத்தில் அல்ல. அந்த கர்த்தர் அவருடைய ஏற்ற வேளை வரும்போது எனக்கு தேவையான ஆசீர்வாதத்தை நன்மைகளையும் அவர் தருகிறார்.
என்னை விசாரிக்கிறதுக்கு ஒருவருமே இல்லை என்று சொல்லுகிற இதே தாவீது தான் சொல்லுகிறார், எனக்கு அவர் அடைக்கலமாக இருக்கிறார், என்னுடைய பங்கு அவரிடத்தில் இருக்கிறது, எனக்கு என்ன ஆசீர்வாதம் தரணும் அது கர்த்தருடைய கையில் இருக்கிறது, நிச்சயமாக ஏற்ற காலத்தில் அவர் அதை எனக்கு தருவார் என்கிற நம்பிக்கை தாவீதுக்குள்ளே இருக்கிறது. அப்படியே தாவீது இந்த பூமியில தேவையான சகல ஆசீர்வாதங்களை பெற்று அவர் உயர்த்தப்படுகிறார் பாருங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் அதே போல தான். மனிதர்களிடத்திலிருந்து எனக்கு பங்கு கிடைக்கலையே நினைக்காதீங்க. என் குடும்பத்தார் எனக்கு தர வேண்டிய பங்கை எனக்கு தரவில்லையே என்று நினைக்காதீங்க. என் சகோதரர்கள் எனக்கு தர வேண்டிய உரிமைகளையும் எனக்கு தர வேண்டிய சொத்துக்களையும் பங்குகளையும் எனக்கு தரவில்லையே என்று நீங்கள் நினைக்காதீங்க. அவங்க தராவிட்டாலும் அவர்கள் வஞ்சித்து எடுத்துக்கொண்டாலும் பரலோகத்தில் ஒரு தேவன் இருக்கிறார், அவரிடத்தில் உங்களுக்குரிய பங்கு இருக்கிறது, அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபிங்க, முன்னேறுங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதே சங்கீதம் இறுதி வசனம் இப்படி சொல்லுகிறது. சங்கீதம் 142 7வது வசனத்தின் கடைசி பகுதியில் பாருங்க, நீர் எனக்கு தயவு செய்யும் போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். அருமையான ஒரு வார்த்தையை தாவீது ஜெபிக்கிறார் பாருங்க. நீர் எனக்கு தயவு செய்யும் போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வாங்க. அப்படின்னா கர்த்தர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தயவு செய்யும் போது துன்மார்க்கருடைய தொந்தரவு அங்கே இருக்காது. இதற்கு முன்பதாக வரையிலும் இவர்களை குற்றப்படுத்துகிறவங்களும் இவங்களை காயப்படுத்துகிறவங்களும் இந்த நீதிமானை நெருக்குகிற ஜனங்களும் இருக்கலாம். ஆனால் இப்போ கர்த்தர் ஒரு மனிதனை தேற்ற ஆரம்பிக்கும் போது, ஒரு மனிதனுக்கு தயவு செய்ய ஆரம்பிக்கும் போது, யாரெல்லாம் இந்த மனிதனை கஷ்டப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் இந்த மனிதனை துக்கப்படுத்தினாங்களோ, அவங்களெல்லாம் இந்த மனிதனை விட்டு தூரமாய் கர்த்தர் கொண்டு போய் விடுகிறார். நீதிமான்கள், பரிசுத்தவான்கள், ஆறுதல் செய்கிறவங்க, அன்பாக பேசுகிறவங்க, அன்பு செலுத்துகிறவங்க, இப்படிப்பட்ட நல்ல உறவுகளை ஆண்டவர் தருகிறார் பாருங்க. தேவ பிள்ளைகளை, இந்த தேவ தயவு கட்டாயம் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வரணும். இன்னைக்கு இந்த தயவுக்காக நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபிங்க. ஆண்டவர் உம்முடைய தயவை எனக்கு தாரும். ஏன்னா அவர் தயவு செய்யும் போது தான் நம்மை சுற்றிலும் நீதிமான்கள் வருவாங்க. அவருடைய தயவு இல்லைன்னு வைங்க, அவருடைய தயவு நமக்கு கிடைக்கலன்னா அதுவரையிலும் துன்மார்க்கர்களோடு நம்ம போராட தான் வேண்டியிருக்கிறது. நம்மை துன்பப்படுத்துகிற ஜனங்கள், நம்மை குற்றப்படுத்துகிறவங்க, நமக்கு விரோதமாக பேசுகிறவங்க, நம்முடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தடை பண்ணுகிறவங்க, அவங்க கூட தான் நம்ம போராட வேண்டி இருக்கிறது. தேவ தயவு வெளிப்படுகிறது வரையிலும் நம்ம அப்படி தான் வாழணும். ஆனால் ஒரு நாள் கர்த்தருடைய தயவு வெளிப்படும். அன்றைக்கு நம்மை துன்பப்படுத்தினவர்கள் நம்மை விட்டு அகன்று போய்விடுவார்கள், நீதிமான்கள் நம்மை சூழ்ந்து கொள்வார்கள். நிச்சயமாக இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நாம் இணைந்து ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலிருந்து சில அனுபவங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தந்தீர். மெய்யாகவே எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட தாவீது நெருக்கப்பட்டது போல தான் நாங்களும் நெருக்கப்படுகிறோம். இனி வருகிற நாட்களில தாவீதை போல நாங்கள் ஜெபித்து இந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தருடைய கிருபையினால விடுதலையை பெற்றுக்கொண்டு எங்களை சுற்றிலும் நீதிமான்கள் வந்து நாங்கள் ஒரு ஆறுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபைதார். வசனத்தை கேட்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.